அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது Nadhi Isai கேட்கலாம். திருமதி அனுராதா ரமணன் அவர்கள் எழுதிய ரகசிய ராகங்கள் என்கிற குறுநாவலினுடைய இரண்டாவது பகுதியை தான் இப்ப கேட்க போறீங்க. வாங்க கதைக்குள்ள போலாம். கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா லைக் பண்ணுங்க, மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. சத்தியமா நான் இல்ல. சிவானந்தம் தனது இரு கைகளையும் குழந்தையை போல் விரிக்கிறார். சாவித்ரி தந்தையையே வைத்த கண் வாங்காமல் பார்க்கிறாள். தான் சொல்வதை அடுத்தவர் நம்பவில்லை என்பது தெரிந்தும் தொடர்ந்து பொய் சொல்ல ஒரு மனிதனுக்கு எத்தனை தைரியம் வேண்டும். பீரோல வச்சிருந்த ரூபாயில இருநூறு ரூபாய் மட்டும் கால் முளைச்சா நம்ம வீட்டை விட்டு வெளியில போகும். ஏன்பா, நாங்க ஆபீஸ் போறதுக்கு முன்னாடி பீரோ சாவியை உங்ககிட்ட தானே கொடுத்துட்டு போறோம். சிவானந்தம் பேய் விழி விழிக்கிறார். ஆமா, இஸ்திரிக்கு உங்க பொடி செலவுக்கு, செவ்வாய் வெள்ளி பூ வாங்க, போர் அடிச்சா வீடியோ பார்க்க கேசட் வாங்க, இப்படி என்ன செலவானாலும் கையில எப்பயும் ஐம்பது ரூபாய்க்கு குறையாம கொடுத்துட்டு போறோம்ல. ஆமா, அப்புறம் எதுக்கு பீரோ திறந்து பணம் எடுத்தீங்க? அது நம்ம உமாவுக்காக நகைச்சீட்டு கட்டுறதுக்கு வச்சிருந்த பணம்ப்பா. அப்படியா? சிவானந்தத்துக்கு அபிநய சரஸ்வதி பட்டம் கொடுக்கலாம் என்று சரஸ்வதி தீர்மானித்ததில் வியப்பொன்றும் இல்லை. பின் என்ன, ஒரு காலத்தில் தாத்தா, தாத்தாவுக்கு தாத்தா ஜமீன்தாராகவும் திவானாகவும் இருந்திருக்கலாம். சிவானந்தத்தின் அப்பாவும் மூன்று தலைமுறைக்கு காண்கின்ற அளவுக்கு சொத்தை வைத்துவிட்டுத்தான் போனார். கூடவே பிள்ளைக்கு ஏக்கரா கணக்கில் தாராளமான மனசையும் வைத்துவிட்டு போனதுதான் அவர் செய்த தவறு. புருஷன் ஊதாரியாக இருந்தால் பெண்டாட்டி அவனை ஒரு கட்டுக்குள் கொண்டு வருபவளாக இருக்க வேண்டும். இங்கே அதுவும் இல்லை. மேலும் சிவானந்தத்தின் மனைவி சரஸ்வதி இருந்த வரையில் அத்தனை சிரமமும் தெரியவில்லை. இவர் கூடத்தில் உட்கார்ந்து பிரமாதமாய் கட்டளையிடுவார். சரசு, இன்னைக்கு நம்ம சிவன் கோயில்ல பிரசங்கத்துல பேச வர்றவங்க நம்ம வீட்டுல தான் சாப்பிட வர்றாங்க. காலையில தான் தர்மகர்த்தா சொன்னாரு, வர்றவங்களுக்கு வடையும் பாயாசமுமா வாய்க்கு ருசியா சாப்பாடு இருந்தா போதும்னு சொன்ன உடனே நான் ஒன்னதான் நினைச்சேன்டே சிவா, நீ இருக்கிற வரைக்கும் விருந்தாளிங்களை கவனிச்சு அனுப்புற கவலை எனக்கு இல்லைன்னு ரொம்பவே பாராட்டி பேசினாரு. அப்பா இருந்திருந்தா இன்னும் அமோகமா செய்வாரு. நாம நம்ம அளவுலையாவது செய்ய வேண்டாமா? கண்டிப்பாங்க. நல்ல ஆத்மாக்களுக்கு வயிறு நிறைய சாப்பாடு போட்டா நம்ம வம்சம் வளரும். உங்க அப்பா பேரை சொல்ல நீங்க இருக்கிற மாதிரி உங்க பேரை சொல்ல ஒரு பிள்ளை பிறந்தா சரி. பிறக்கும் சரசு, எங்க அப்பாவே வந்து பிறப்பாரு. நேத்து விடிகாலையில ஒரு கனவு கண்டேன் சரசு. இப்ப நினைச்சாலும் உடம்பு சிலுத்துக்கிறது. தெருவோட ஒரு குரத்தி போனா நீ சும்மா இல்லாம அவளை அழைச்சு வச்சு குறி கேக்குற. இன்னும் பத்து மாசத்துல உன் வயித்துல ஒரு மாணிக்கம் பிறக்க போகுதுன்னு சொல்றா. நீ உடனே உன் இடுப்புல இருக்க ஒட்டியானத்தை அப்படியே கழட்டி குரத்திக்கிட்ட கொடுத்துடுற. விடிய காலையில கண்ட கனவு பழிக்கும் சரசு. சரஸ்வதி அந்த கணமே தான் ஒரு பிள்ளைக்கு தாயாகி விட்டார் போல் பூரித்து போவாள்.
மீனாவே சிவானந்தம் தம்பதியருக்கு திருமணமாகி ஏழெட்டு வருஷங்கள் கழித்து பிறந்தவள். அதற்கு அடுத்த இரண்டு வருடங்களில் சாவித்ரி. சாவித்திரிக்கு பிறகு ஒரு பிள்ளை பிறந்து ஒன்றரை வயசு வரையில் வளர்ந்து அம்மாவின் ஒட்டியானத்தையும் காசி மாலையையும் வாங்கி கோவில் உண்டியலில் போட்டுவிட்டு தானும் போய் சேர்ந்தது. சரஸ்வதி இதில் ஆடி போய்விட்டாள். சிவானந்தமோ வந்து கேட்டவர்களுக்கெல்லாம் வாரி கொடுத்து கொண்டே இருந்தார். நமக்கு இருக்கிறதே ரெண்டே பொண்ணுங்க, அவங்களுக்கு கல்யாணத்துக்கு வேண்டிய பணம் இருக்கு சரசு. சும்மாவாச்சும் பேங்க்ல தூங்குறதுக்கு நம்ம உறவுக்காரங்க கஷ்ட திசையில இருக்கிறச்ச உதவுனாலும் பிரயோஜனமா இருக்கும். நம்ம ராமசாமி பொண்ணுக்கு கல்யாணம் நிச்சயம் பண்ணி பத்து மாசம் ஆச்சு. இந்த வருஷம் மழையே இல்லாம போச்சா, கல்யாணத்துக்கு காலனா இல்ல, நிலம் முழுக்க காஞ்சி கிடக்கு. நான் என்ன செய்வேண்டா சிவா அப்படின்னு கண்ணுல ஜலம் விடுறான். சரஸ்வதி விரக்தியின் உச்சத்தில் இருந்தாள். தங்க விக்கிரகம் மாதிரி பெற்ற பிள்ளையே பறி கொடுத்தாச்சு. இத்தனை சொத்தையும் வச்சுட்டு என்ன செய்ய போறோம்? நீங்க சொல்ற மாதிரி நாலு பேருக்கு உதவினாலும் உண்டு. சிவானந்தம் பெண்களுக்கு தலைக்கு நூறு பவுன் நகைகளும் தென்னந்தோப்பும் நஞ்சையும் புஞ்சையும் வைத்துவிட்டு மீதியில் தான தர்மங்களும் புரோநோட்டு வாங்காமல் கைமாற்றாகவே ஆயிரக்கணக்கில் கடனும் கல்யாண பத்திரிகை வைத்து அழைத்தவர்களுக்கெல்லாம் தன்னுடைய சீராக பணமும் புடவைகளும் நகைகளும் வாங்கி சகட்டு மேனிக்கு அளித்துக் கொண்டிருந்தார். சில சமயம் மற்றவர்கள் வாய்விட்டு கேட்காவிட்டாலும் கூட வழிய போய் உதவி விட்டு வருவார். என்ன செல்வராஜு, தங்கச்சிக்கு வளையல் காப்புன்னு கேள்விப்பட்டேன், மாப்பிள்ள ஊர்ல இருந்து வந்தாச்சா? இன்னும் இல்லாதான், மொரட்டு பய. சாந்தி முகூர்த்த தன்னைக்கே சைக்கிள் வந்தாதான் சாந்தி முகூர்த்தம்னு குதிச்சான். என்ன இவன் புரியா பிள்ளையா இருக்கானே, சாந்தி முகூர்த்த அறையில சைக்கிளை ஓட்டிக்கிட்டு இருக்க போறானாமா? மடையன் மடையன். இதையே தான் அத்தான் அப்பாவும் கேட்டாரு. பெரியவங்க அனுபவித்தவங்க அப்படி தாண்டா கேட்பாங்க. ஒரு மனுஷனுக்கு சாந்தி முகூர்த்தத்தை விடவா சைக்கிள் பெருசு? அப்ப ஏதோ சமாதானப்படுத்தி அவனை சமாளிச்சு நடக்க வேண்டியதை நடத்திட்டோம். இப்ப என்னடானா வளைகாப்பு சமயத்துல வரமாட்டாராம் ஐயா. ஏற்கனவே கொடுத்த வாக்க காப்பாத்தலையா நாங்க. சைக்கிளை வாங்கி வீட்டுல பூட்டி வச்சுட்டு அப்புறமா தந்தி அடிக்க சொல்லியிருக்கான். இல்லைன்னா தங்கச்சிக்கு கல்யாணமே ஆகலைன்னு நினைச்சுக்கோன்னு எனக்கு பயம் காட்டுறான். கெடக்கான் விடு, அவன் சைக்கிள் தானடா கேட்டான், நீ ஸ்கூட்டரே வாங்கி வச்சிருக்கிறதா தந்தி கொடு. சிவானந்தம் எதிராளியின் தோளில் தட்டியபடியே சொல்வார். அது மட்டுமல்ல, சொன்ன சொல் தவறாமல் ஒரு ஸ்கூட்டரையும் வாங்கி அந்த வீட்டில் வைத்து விட்டு வருவார். சைக்கிள்ல இவன் போகலாம், பின்னால குழந்தை இடுக்கிட்டு ஒரு பொம்பளையால உட்கார முடியுமா? ஸ்கூட்டர்னா கவலை இல்ல பாரு. சின்ன குழந்தை போல இதை சொல்லி சொல்லியே அகமகிழ்ந்து போவார். இவரது சிநேகிதர்களுக்கெல்லாம் இவரது வீட்டை தாண்டும் போதுதான் பர்சில் பணம் இல்லாமல் வெளியே புறப்பட்டது ஞாபகத்துக்கு வரும். இவர் வீட்டு திண்ணையில் உட்கார்ந்து பேசினால்தான் அரசியல் விவகாரங்கள் சூடு பிடிக்கும். சரசு, கொஞ்சம் பாதாமும் முந்திரியும் வறுத்து வையேன். நேத்தே நம்ம கோடி வீட்டு காசிராம ஆயிரம் தடவை கேட்டுட்டான். எதிர் வீட்டு சுப்பிரமணி பிள்ளை அநியாயத்துக்கு இருமறதே, ரெண்டு வேளை பசும்பால் கொடுடான்னா காசுக்கு எங்க போறதுன்னு மூக்கால அழறான். சரசு ரெண்டு வேளையும் பாலை சுண்ட காய்ச்சி அவர் முடிப்பதற்குள் சரசு முடித்து விடுவாள். நாலு பனங்கள் கண்ட தட்டி போட்டு நானே கொடுத்துடுறேன். இது ஒரு பெரிய விஷயமா? நான்காம் முறையாக சரசு கருத்தரிக்கும் வரையில் சரசுவுக்கோ சிவானந்தத்துக்கோ எதுவுமே பெரிய விஷயமாக தோன்றவில்லை. மீனாவுக்கு அப்பொழுது பதினோரு வயசு, சாவித்திரிக்கு ஒன்பது. சரசு பயந்தபடி இந்த விஷயத்தை கணவனிடம் சொன்னபோது அவர் வாயெல்லாம் பல்லாக நின்றார். சத்தியமா மறுபடி கடவுள் கண்ணை திறந்துட்டாரு சரசு. இந்த தடவை பிள்ளைதான். சரசு கண்ணீர் மல்க சொன்னாள். எனக்கு என்னவோ பயமா இருக்குங்க. இத்தனை வயசுக்கு மேல பிள்ளை பெத்து நான் பொழப்பேனா இல்லையாங்கிறது ஒரு பக்கம். அப்படியே பிள்ளை பிறந்தாலும் கட்டி ஆள்றதுக்கு இங்க பெருசா சொத்து ஒன்னும் இல்ல. பொண்ணா பிறந்தா அவ கல்யாணத்துக்குள்ள நீங்களும் நானும் மேல போயிடாம இருக்கணும். மூத்தது ரெண்டும் பொண்ணுங்க. அவங்களுக்கு கல்யாணமாகி குழந்தை குடும்பம்னு இருப்பாங்களா? கடைக்குட்டியை கவனிச்சுப்பாங்களா? சிவானந்தம் பதைத்து விட்டார். எத்தனை பணத்தை வாரி வழங்கினாலும் அவரது பலமே சரசுதான். அவள் கொடுத்த தைரியத்தினால்தான் அவர் ராஜாங்கமே நடத்தி வந்தார். அவளே மனம் தளர்ந்தால், ஐயோ என்ன சரசு இது, என்னெல்லாமோ சொல்ற, உனக்கு இப்ப என்ன குறை? முப்பத்தி ஒன்பது வயசுல பிள்ளை பெத்துக்கிறது பெரிய விஷயமா? எங்க அம்மாவை பெத்த பாட்டிக்கு கடைசி பிள்ளை பிறந்தப்போ என்ன வயசு தெரியுமா? நாப்பத்தி ஏழு. அவர் எவ்வளவோ தைரியம் சொல்லியும் கடைசியில் சரசு சொன்னபடிதான் நடந்தது. பிள்ளை பிறந்திருந்தால் ஒருவேளை அந்த சந்தோஷத்தில் கொஞ்ச நாள் இருந்திருப்பாளோ என்னவோ. இப்படி சிவானந்தம் தனக்குள் நினைத்து பெருமூச்சு விடுவதும் உண்டு. உண்மையில் உள்ளூர நோய்வாய்ப்பட்டிருந்தும் தனது தேகம் இன்னொரு பிரசவத்தை தாங்காது என்பதையும் அவள் உணர்ந்திருந்தாள். கடைசியாய் அவள் பேசியது இதுதான். என்ன குழந்தை? சொர்ண விக்கிரகம் மாதிரி பெண் குழந்தை சரஸ்வதி. கடைசியில் நான் நினைச்சபடியே தானா? எத்தனை பொண்ணு பிறந்தா என்ன சரஸ்வதி? உங்க வீட்டுக்காரர் ஒவ்வொரு பொண்ணையும் வயிறத்தால இழைச்சிட மாட்டாரா? வயிறம் இருக்கோ இல்லையோ, குழந்தை நல்லா இருக்கட்டும். இவ்வளவுதான். சரசுவின் கதை முடிந்துவிட்டது. தொப்புள் கொடி கூட அறுந்து போகாத நிலையில் பச்சை மண்ணை பாலுக்கு தவிக்க விட்டு போயே போய்விட்டாள் சரசு. அத்தனை பெரிய வீட்டில் இரண்டாம் கட்டு முற்றத்து அறையில் கட்டிலில் துணிச்சுருளில் சுருண்டு கிடந்த குழந்தைக்கு மீனாவும் சாவித்திரியும் தான் காவல். ஊருக்கே உபகாரியான சிவானந்தத்தின் வீட்டு சாவு என்பதால் ஊரே கூடி தினமும் அழுது புரண்டு மூன்று வேளையும் தின்றுவிட்டு போனதோடு சரி. சில தந்திரக்கார தகப்பன்கள் தங்களது வயது முதிர்ந்து கல்யாணத்துக்கு நிற்கும் பெண்களை இந்த சாக்கில் சிவானந்தத்துக்கு கட்டி வைத்துவிட முயற்சித்தார்கள். நான்கைந்து கிழவிகள் ஆதரவற்ற குழந்தைகளை கவனித்துக் கொள்வதாய் சொல்லி அங்கேயே நிரந்தரமாய் டேரா போட்டு கைக்கு கிடைக்கும் சாமான்களை அப்படியே அமுக்கி தன் பெண்ணையும் பிள்ளையும் வரவழைத்து மடியில் கட்டி வைத்து அனுப்பினார்கள். கடைசியில் இருபத்தி நான்கு மணி நேரமும் குழந்தை பாலுக்கு அழுத வண்ணம்தான் இருந்தது. பள்ளிக்கூடம் விட்டு வீடு வந்தால் சிறுமிகளுக்கு காப்பி போட்டுத்தர ஆள் இருக்க மாட்டார்கள். மீனாவும் சாவித்திரியும் இதையெல்லாம் கூட குழந்தையை பார்த்து கொள்ள ஒரு பெண்மணி வீட்டோடு வேண்டியிருக்கிறதே என்பதற்காக பொறுத்து கொண்டார்கள்.
ஒரு நாள் குழந்தை வீறிட்டு அழுவதையும் பொருட்படுத்தாமல் உறவுக்கார பாட்டிகள் புழக்கடையில் உட்கார்ந்து வம்பளப்பதை காண சகியாமல் ஆத்திரம் தாளாமல் கத்திவிட்டார்கள். உமா குட்டிக்கு பால் கரைச்சு கொடுக்காம அங்க என்ன செஞ்சிட்டு இருக்கீங்க? இந்தா சும்மா கத்தாத, அந்த சின்ன பிசாசுக்கு எத்தனை பால் கரைச்சு கொடுத்தாலும் போதாது, அம்மாவே முழுங்கியாச்சு, அப்படி என்ன பசியோ. சாவித்திரி முகம் சிவக்க கிடுகிடுவென உள்ளே போய் கிழவியின் ட்ரங்கு பெட்டியை கொண்டு வந்து வாசல் திண்ணையில் வைத்தாள். மீனா இன்னும் கிழவிக்கு ஒத்தாசையாக இருந்த இரண்டு மூன்று பெண்மணிகளின் மூட்டை முடிச்சையும் தூக்கி கொண்டு வெளியில் வந்து வீசினாள். சிவானந்தம் பதறிவிட்டார். ஏ மீனா, என்ன செய்யற? முதல்ல நீங்க சும்மா இருங்கப்பா, எல்லாம் உங்களாலதான். எப்ப பார்த்தாலும் செத்து போன அம்மா படத்துக்கிட்டே உட்கார்ந்துட்டு இருக்கிறதுனாலதான் எங்களுக்கு இந்த கதி. இப்படியே போனா எங்க மூணு பேர் படங்களையும் அம்மா படத்துக்கு பக்கத்துல மாட்ட வேண்டி வந்துரும். சாவித்ரி, ஆமா அவ சொல்றது சரி. இனிமே ஸ்கூலுக்கு போகிற வரைக்கும் நானும் சாவித்திரியும் சமையல பார்த்துட்டு அப்படியே குழந்தைய குளிப்பாட்டி பால் கொடுத்துட்டு போறோம். நாங்க ஸ்கூல்ல இருந்து திரும்பி வர்ற வரைக்கும் நீங்க தான் பாத்துக்கணும். ஆரம்பத்தில் சிவானந்தம் மட்டுமல்ல, மீனாவும் சாவித்திரியும் உமாவை வளர்க்க ரொம்பவே சிரமப்பட்டார்கள். அதுவும் சிறுமிகளின் பரீட்சை சமயம் பார்த்து குழந்தைக்கு உடம்புக்கு ஏதாவது வந்துவிடும். பேசாம ஒரு ஆயாவை போட்டு. சிவானந்தம் இப்படி ஆரம்பித்தாலே இருவரும் வானத்துக்கும் பூமிக்குமாய் குதிக்க ஆரம்பித்து விடுவார்கள். இப்பவே நீங்க சரியா கவனிக்காதனாலதான் யார் யாரோ வந்து வீட்டை காலி பண்ணிட்டு போறாங்க. இன்னும் ஆயா பாயான்னு போட்டா நீங்க பாட்டுக்கு வாசல் திண்ணையில பத்து பேரோட உக்காந்து கூஜா கூஜாவா காப்பியை குடிச்சிட்டு இப்படி தனியா விட்டுட்டு போயிட்டாளேன்னு அழுவீங்க. ஒரு நாள் இல்ல ஒரு நாள் நாங்க ஸ்கூல்ல இருந்து வந்து பாக்குறப்போ வீட்டையே எவனாவது அடியோட நெம்பி எடுத்துட்டு போனாலும் போயிருப்பான். வெத்த நிலத்துல நீங்களும் உமாவும் மாத்திரம் உக்காந்துட்டு இருப்பீங்க. சொல்றதுக்கு இல்ல. மீனாவும் சாவித்திரியும் எத்தனையோ கட்டுப்படுத்தியும் சிவானந்தத்தின் தாராள குணமும் வாரி வழங்கிய கையும் சுருங்கவில்லை. இத்தனைக்கும் மாளிகை போன்ற வீடும் நஞ்சையும் புஞ்சையும் இருநூறு பவனுக்கு மேல் சரசு தன் மூத்த பெண்கள் இருவருக்குமாய் சேர்த்து வைத்த நகைகளும் சமுத்திரத்தில் கரைத்த பெருங்காயமாய் கரைந்துவிட்டது. தினமும் வீடு இதற்காக ரகளைப்படும். ஓரளவு வளர்ந்த பின் பெண்கள் பீரோவை பூட்டி சாவியை பள்ளிக்கூடத்திற்கு எடுத்து போனார்கள். அப்படியும் திடீரென பரணில் கவிழ்த்து வைத்திருக்கும் பித்தளை பாத்திரங்களில் சிலது காணாமல் போகும். வெந்நீர் அண்டா, வெண்கல பானை. கோச்சுக்காத, என் ஒண்ணு விட்ட தங்க வசந்தா அவ பொண்ணுக்கு கல்யாணம் நிச்சயம் செஞ்சிருக்கா. அண்ணா உன்னத்தான் மழை போல நம்பி இருக்கேன்னு. பாவம் மீனா, உங்க அம்மா இருந்தா அழுதுடுவா. இப்போதைக்கு என்னால முடிஞ்சது இதுதான்னு. பரன்ல இருக்க அண்டா குண்டா எல்லாத்தையும் தூக்கி கொடுத்துட்டீங்களாக்கும். நாம இப்ப எங்கே அந்த பாத்திரத்தெல்லாம் உபயோகிக்கிறோம்? எவர் சில்வர் யுகம். வீணா புளிக்குத்தான் செலவு. உபயோகிச்சா தானே அப்பா, அத்தனையும் பணம் போட்டு வாங்கினது இல்லையா? நமக்கே ஒரு அவசர தேவைன்னா கை கொடுக்காதா? பாத்திரம் மண்டத்தை வித்து சாப்பிடுற அளவுக்கு நாம இன்னும் மோசமாயிடல சாவித்ரி.
நினைச்சிட்டு இருங்கோ அப்பா, இன்னைக்கு சொல்றேன், உங்களோட இந்த போக்குனால நான் கல்யாணமே செஞ்சுக்கிற யோசனையை கைவிட்டுட்டேன். உமாவை நல்லபடியா படிக்க வச்சு அவளுக்கு ஒரு வாழ்க்கை அமைச்சு தர்றதுதான் என்னோட லட்சியம். எங்க லட்சியம்னு சொல்லு. இனிமே ஹாலையும் பாத்ரூமையும் தவிர மத்த எல்லா ரூமையும் பூட்டிட்டு தான் கிளம்பணும். உமாவுக்காக தான் அவ கல்யாணத்தையாவது நீங்க கண்குளிர பாக்கணுங்கிறதுக்காகத்தான் இத்தனை நாள் உங்களை விட்டு வச்சிருக்கோம். சாவித்திரி இதை சொன்ன போது அவளுக்கு வயது இருபத்தி இரண்டு, மீனாவுக்கு இருபத்தி நாலு. அன்றைக்கு சிவானந்தம் சரசுவின் படத்திற்கு முன்னால் நின்று கதறி அழுதார். இதையெல்லாம் பார்க்காம போயிட்டியே, போகத்தான் போனேன், என்னையும் அழைச்சிட்டு போயிருக்க கூடாதா?